இப்போ நம்மளுடைய தொழில் சார்ந்த சில பிரச்சனைகளை, என்னென்ன பிரச்சனைகள் நம்ம தொழிலில் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ வழக்கமாக வந்து பொதுக்குழுகள் வந்து நம்ம போட்டுட்டு 11 மணிக்கு துவங்கி 500-400 பேரை வச்சுக்கிட்டு 12 மணிக்கு சாப்பாட்டுக்கு போட்டு போடுறதுல அர்த்தம் இருக்கிற மாதிரி தனிப்பட்ட முறையில் இப்போ இருக்க நிர்வாகத்துக்கு தெரியல, தேவையில்லைன்ட்டு தோணுது. ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு விழிப்புணர்வாகவோ தொழில் பண்ணுற இடத்துல ஏதாவது ஒரு வந்துட்டு போகிறவங்களுக்கு ஒரு 10% ஏதாவது தொழில் ரீதியான விழிப்புணர்வோ இருந்தால் தான் இந்த கூட்டத்தை நடத்துறதுக்குன்னு ஒரு பயன் இருக்குங்கிற நோக்கத்தில் இன்றைக்கி ஒரு 10 சிறப்பு விருந்தினர்களை வந்து வெவ்வேறு விதமான டாப்பிக்கில் பேசுகிறதுக்காக அழைத்திருக்கின்றோம். அதில் முதல்ல வந்து பேசுகிறீங்களா, நம்ம சங்கம் வந்து 3 விதமான வழக்கறிஞர்களை கொண்டு இருக்குது. ஒன்று வந்து சங்கத்தின் வழக்கறிஞர் திரு முருகேசன் அவர்கள், அப்புறம் இந்த கன்சியூமர் கேட்டுக்கெலாம் திரு குணசேகரன் அவர்களையும், இப்போ lorry உரிமையாளர் சந்திச்சுட்டு இருக்க பிரச்சனை வந்து லோன் வாங்குறதுல இருக்க பிரச்சனை, லோனை திருப்பி செலுத்துவதில் இருக்க பிரச்சனை, திருப்பி செலுத்தக்கூடிய லோனில் வாகனங்களை lorry உரிமையாளர்களுக்கு தெரியாமல் வாகனத்தை எப்படி பறிமுதல் நடந்துகிட்டு இருக்கு, பறிமுதல் செய்யப்பட்ட வாகனங்களை வந்து திருப்பி எப்படி நாம் எடுக்க முடியும், சட்டம் நமக்கு என்ன சொல்லுது, இதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்காக இதற்காக நம்ம சங்கத்தின் மூலம் நியமிக்கப்பட்டுள்ள நம்மளோட வழக்கறிஞர் திரு கார்த்திகேயன் அவர்கள் வந்து முழுமையாக இந்த திட்டத்தை பற்றி, இந்த இருக்கின்ற சிரமங்களை பற்றி நமக்கு தெளிவாக எடுத்துரைப்பார் என்பதை தெரிவித்துக் கொண்டு அவருக்கு மேடைக்கு வருக வருக என்று அன்போடு அழைக்கின்றேன்.
தமிழ்நாடு மாநில lorry உரிமையாளர் சங்க தலைவர் திரு தன்ராஜ் அவர்களுக்கும், நாமக்கல் தாலுகா lorry உரிமையாளர் சங்க தலைவர் திரு அருள் அவர்களுக்கும் மற்றும் நாமக்கல் தாலுகா lorry உரிமையாளர் சங்கத்து உறுப்பினர்கள், நிர்வாகிகள், இங்கு கூடியிருக்கும் ஊடகவியலர்கள் மற்றும் மக்கள் அனைவருக்கும் நான் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு என்னை அழைத்த விவரம், வாகன கடன் பெற்று திருப்பி செலுத்த இயலாத சூழ்நிலையிலோ அல்லது வேறு காரணங்களாலோ நிதி நிறுவனத்தினர் வாகனத்தை பறிமுதல் செய்யும் போது என்னென்ன வழிமுறைகள் பின்பற்ற வேண்டும், வாகன உரிமையாளருக்கு என்னென்ன உரிமைகள் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் பேச சொல்லி இங்கே அழைச்சிருந்தாங்க. அதை பற்றிய இந்திய உச்ச நீதிமன்றமும் ரிசர்வ் வங்கியும் என்னென்ன வழிமுறைகள் இங்கு பின்பற்ற வேண்டும், நிதி நிறுவனம் என்னென்ன விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்ற நிதிமும், வாகன உரிமையாளர்களுக்கு என்னென்ன உரிமை உள்ளது என்பதை பற்றியும் தான் இங்கே நாங்கள் பேச போகிறது. முதல்ல வந்து வாகன உரிமையாளர்களிடமிருந்து தவணை தொகை செலுத்தவில்லையோ இல்லை வேறு எது காரணங்களுக்காகவோ வாகனத்தை பறிமுதல் செய்யும் போது நிதி நிறுவனம் 15 நாட்கள் அல்லது 7 நாட்களுக்கு முன்னதாக அறிவிப்பு அனுப்ப வேண்டும். அந்த அறிவிப்பில் எவ்வளோ தொகை நிலுவையில் உள்ளது என்பது குறித்தும் எவ்வளோ தொகை செலுத்த வேண்டிய நிதி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் தெளிவாக குறிப்பிட்டிருக்க வேண்டும். அதே அறிவிப்பில் அந்த தொகையில் செலுத்தவில்லை அப்படின்னா நம்ம வண்டி வாகனத்தை வந்து பறிமுதல் செய்ய போவதாகவோ அல்லது நிதி வாகன உரிமையாளர் அவர் வந்து வாகனத்தை வந்து சரண்டர் செய்ய சொல்லியோ அந்த அறிவிப்பில் வந்து சொல்லப்பட்டிருக்க வேண்டும். இப்போ அந்த காலகட்டத்திற்கு அவை சொல்லியிருக்க அவுட்ஸ்டாண்டிங் அமௌண்ட்டை முழுசாக கட்டிட்டோம் அப்படின்னா அந்த நோட்டீஸ் வந்து அதோடு செல்லாதாகிவிடும். அதுக்கப்புறம் அந்த நோட்டீஸ் மேலே எந்த ஒரு நடவடிக்கையும் நிதி நிறுவனம் எடுக்க முடியாது. ஒரு கால் வாகன உரிமையாளரால் வந்து மேற்படி தொகையை செலுத்த முடியல அப்படின்னா ரிசர்வ் வங்கி என்ன வகையான வழிமுறைகள் சொல்லியிருக்கு அப்படின்னா முதல்ல வந்து வாகன உரிமையாளருக்கும் சம்மந்தப்பட்ட போலீஸ் இதுக்கும் வந்து அறிவிப்பு அனுப்பி போலீஸ் மூலியமாக தான் வந்து வாகனத்தை வந்து பறிமுதல் செய்யணும். ரிசர்வ் வங்கி வந்து நிதி நிறுவனத்துக்கு கட்டாயமாக வந்து அடியாட்களையோ குண்டர்களையோ வைத்து இல்லை வண்டி ரன்னிங்கில் இருக்கும்போது ஓட்டுநர்களை தாக்கியோ வண்டியை எடுத்துகிட்டு போனால் அது வந்து குற்ற செயல். அந்த குற்ற செயலால் பாதிக்கப்பட்ட வாகன உரிமையாளர் தகுந்த காவல் நிலையத்தில் வந்து புகார் அளிக்கலாம். அது மூலம் வந்து கட்டாயம் வந்து நடவடிக்கை எடுக்கப்படும். இது வந்து இந்திய ரிசர்வ் வங்கியால் இது ஏற்கனவே வந்து அறிவிப்பு அனுப்பப்பட்டிருக்கு. அனைத்து நிதி நிறுவனங்களுக்கும் அறிவிப்பு அனுப்பப்பட்டிருக்கு. அதே போல் ஒரு வாகனத்தை பறிமுதல் செய்கிற நிதி நிறுவனம் அந்த வாகனத்தோட மதிப்பிலிருந்து ஆண்டுக்கு 10% கீழே வந்து குறைச்சி விற்பனை செய்யக்கூடாது. அந்த விற்பனை செய்வதற்கு முன்பு நிதி நிறுவனம் சம்மந்தப்பட்ட lorry உரிமையாளருக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் ஒரு பொது அறிவிப்பு கொடுக்கணும். lorry உரிமையாளருக்கும் எந்த இடத்துல எந்த தேதியில் விற்பனை செய்யப்படுகிறது அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் ஒரு முழுமையான அறிவிப்பு அனுப்ப வேண்டும். அந்த ஏல அறிவிப்பில் வாகன உரிமையாளர் கலந்து கொள்ள உரிமை உண்டு. வாகன உரிமையாளர் அந்த அவருக்கு பாத்தியப்பட்ட லாரியையோ இல்லை வாகனத்தையோ ஏலம் எடுக்கிறதுக்கு அவருக்கே உரிமை உண்டு. அதனால் அவருக்கே உரிமை உண்டு. அல்லது வந்து அவரே வந்து வேறு நபர்கள், தெரிந்த நபர்கள் நல்ல விலை கொடுத்து வாங்குறவர்கள் யாராச்சும் இருந்தால் அவரே வந்து நிதி நிறுவனத்தில் கொட்டேஷன் கொடுத்து அவரே அந்த வண்டி வாங்குறதுக்கு முதல்ல அவருக்கு தான் உரிமை உண்டு. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நிதி நிறுவனம் எதையுமே பின்பற்றுறதில்லை. இப்போ நீங்கள் வண்டி எடுக்கிறாங்க, எடுத்ததுக்கு பிறகும் ஏலத்துக்கு விடுறதுக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு அனுப்பணும். இந்த அறிவிப்பை வந்து ஃபாலோ பண்ணுறதில்ல. அதே போல் வண்டி எடுக்கிற நிதி நிறுவனம் ஆண்டுக்கு 10% கீழே வந்து வண்டியோட மதிப்பை குறைத்து விற்கப்படக்கூடாது. ஒரு கால் ஒரு வண்டி 2025 எடுக்கிறோம் அப்படின்னா 10 லட்சம் மதிப்பில் ஒரு வண்டி எடுக்கிறாங்க அப்படின்னா 2026 பறிமுதல் செஞ்சு விற்கிறாங்கன்னா 9 லட்சத்துக்கு குறைவாக விற்கக்கூடாது. இதுதான் வந்து இந்திய ரிசர்வ் வங்கியும் உச்ச நீதிமன்றமும் கொடுத்துள்ள தீர்ப்பு. இது இந்த வந்து பின்பற்றாமல் நிதி நிறுவனம் வந்து மிக குறைந்த விலைக்கு விற்பனை செய்தால் அதை பொறுத்த வரைக்கும் வாகன உரிமையாளர்கள் வந்து நுகர்வோர் நீதிமன்றத்தையோ அல்லது கமர்ஷியல் நீதிமன்றத்தையோ அணுகி நீங்கள் பரிகாரம் தேடலாம். ஏற்கனவே இந்த மாதிரி நிதி நிறுவனம் வந்து எந்த ஒரு ரிசர்வ் வங்கி கொடுத்துருக்க எந்த ஒரு வழிமுறையும் பின்பற்றாமல் குறைஞ்ச விலைக்கு விற்றதுனால நாமக்கல்லே வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து தீர்ப்பு. சரவணன், வேப்பநத்தத்தை சேர்ந்த சரவணன், அப்புறம் பேலுக்குறிச்சியை சேர்ந்த BR Mugilan, அப்புறம் பரமத்தி வேலூரை சேர்ந்த தேவி மாணிக்கம், அப்புறம் எலச்சிப்பாளையத்தை சேர்ந்த பூபதி, இவங்களுக்கெல்லாம் வந்து இழப்பீடு வழங்கி நாமக்கல் மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றம் இழப்பீடு வழங்கி உத்தரவிட்டிருக்கு. அதே போல் ஈரோடு மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றமும் பிரபு என்பவரோட வழக்கில் வந்து 20 லட்ச ரூபா வந்து இழப்பீடு வழங்கி உத்தரவிட்டிருக்கு. அதே மாதிரி வண்டியை வந்து ஓடிட்டு இருக்கும்போது சட்ட விதிமுறைகளை பின்பற்றாமல் வண்டியை வந்து பறிமுதல் செஞ்சதுக்காக திருச்சிராப்பள்ளி நுகர்வோர் நீதிமன்றமும் செந்தில் முருகன் என்பவருக்கு 5 லட்ச ரூபா இழப்பீடு வழங்கி உத்தரவிட்டிருக்கு. இந்த வழிமுறைகளை எதுவுமே பின்பற்றாமல் நிதி நிறுவனம் வந்து விற்பனை செய்தால் அந்த நிதை பொறுத்த வரைக்கும் வாகன உரிமையாளர்கள் வந்து நீதிமன்றத்தை அணுகி நீங்கள் வந்து பரிகாரம் தேடலாம். அதே போல் வந்து வாகன உரிமையாளர்களை வந்து நிதி நிறுவனம் அடியாட்களோ இல்லை வந்து குண்டர்களோ எந்த இடத்துலையும் ஃபோன்லேயோ இல்லை நேரடியாகவோ மிரட்டுறதோ குண்டர்களை வச்சு அடிக்கிறதோ இந்த மாதிரி எந்த ஒரு செயலும் செய்யக்கூடாதுன்னு தனிப்பட்ட முறையில் அது ஒரு பாயிண்டாகவே சொல்லியிருக்காங்க. அப்படி அந்த மாதிரி செஞ்சால் அது வந்து சம்மந்தப்பட்ட நபர் மேலே குற்றவியல் வழக்கு தாக்கல் செய்யலாம். இப்போ தமிழ்நாடு அரசும் அதுக்கு தனியாக சட்டம் வந்து இயற்றி அது இப்போ நடைமுறையில் இருக்குது. சொல்லிடுறேன். ஈரோடு மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நிலுவையில் இருக்குது. அந்த வழக்கில் என்னென்னா வாகன உரிமையாளர் வந்து லோன் ப்ரொடக்ஷன் இன்சூரன்ஸை போட்டிருந்தார். போட்டதுக்கப்புறம் வாகன உரிமையாளர் இறந்ததுக்கப்புறம் இந்த லோன் ப்ரொடக்ஷன் இன்சூரன்ஸ் இருக்கிறதே காட்டாமல் வண்டியை எடுத்து விற்பனை செஞ்சு இப்போ மீண்டும் வந்து உரிமையாளரோட வாரிசுகள் வந்து 3 லட்ச ரூபா வந்து அமௌண்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு அறிவிப்பு அனுப்பியிருந்தாங்க. அதில் வந்து நாங்கள் வந்து கோர்ட்டில் போன நுகர்வோர் நீதிமன்றத்தில் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி நிதி நிறுவனம் வந்து போர்ஜரியாக ஆவணங்களை தயாரித்து பண்ணது வந்து தெரிய வந்து இப்போ வந்து அந்த நிதி நிறுவனத்தை வந்து கைது செஞ்சு நீதிமன்றத்தில் வந்து ப்ரொடெக்ஷன் பண்ணுறதுக்கு ஈரோடு மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. அதை எடுத்து மாநில நுகர்வோர் நீதிமன்றத்தில் ஃபைனான்ஸ் நிறுவனத்தினர் வழக்கு தாக்கல் செஞ்சுருந்தாங்க. அதே ரெண்டே வாய்தாவில் முடித்து திருப்ப வந்து நீதிமன்றத்துக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. இதில் என்னென்னா, காப்பீடு வந்து லோன் எடுக்கும்போதே அந்த லோனுக்கு நீங்கள் வந்து அந்த 5 வருஷம் இல்லை 3 வருஷம் எடுக்கிறீங்கன்னா அந்த 3 வருஷ காலத்தில் ஓனருக்கு வந்து ஏதாச்சும் ஆயிடுச்சு, உடல் இழப்போ இல்லை வந்து உயிர் இழப்போ ஏற்பட்டுருச்சுன்னா அதை பொறுத்த வரைக்கும் அந்த லோனில் இருந்து குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு லோன் ப்ரொடக்ஷன் இன்சூரன்ஸ் ஒன்று நீங்கள் வந்து போட சொன்னால் தான் போடுவாங்க. அதை போட்டுக்கிட்டால் நாளைக்கு வந்து உரிமையாளர் எல்லாத்துக்குமே வந்து நல்லது. அதே மாதிரி நிதி நிறுவனத்திலிருந்து அனைத்து தவணை தொகைகளையும் செலுத்தி முடித்ததுக்கப்புறமும் சில நேரங்களில் வந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் தர முடியாது அப்படின்னு இழுத்தடிக்கிறது உண்டு. அந்த சமயத்தில் அதுக்கும் நீங்கள் வந்து நுகர்வோர் நீதிமன்றத்தில் அணுகுனா அதுக்கும் வந்து பரிகாரம் கிடைக்கும். அது உதயகுமார்ங்கிற வழக்கில் வந்து கிருஷ்ணகிரி மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றம் அவருக்கு வந்து 30,000 ரூபாய் இழப்பீடு வழங்கி 45 நாளுக்குள்ளே நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுக்க சொல்லியும் உத்தரவிட்டிருக்கு. அதனால் வாகன உரிமையாளர்களுக்கும் பைனான்சியருக்கும் காப்பீட்டு நிறுவனத்துக்கும் ஏற்படுகிற பிரச்சனைகள் அனைத்துமே வந்து தீர்க்கறதுக்கு நுகர்வோர் நீதிமன்றங்கள் இருக்குது. அதை நீங்கள் அணுகலாம், அணுகி பரிகாரம் பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் நான் கடந்த ஒரு வாரத்தில் நான் கேள்விப்பட்ட செய்தி என்னென்னா, ஒரு நிதி நிறுவனம் வந்து வாகன உரிமையாளர் வந்து மிரட்டி அவர் வாகன உரிமையாளர் வந்து லாரியிலே வந்து தூக்கு போட்டு இறந்ததாக வந்து கேள்விப்பட்டேங்க. அந்த மாதிரி செயல்கள்லாம் வந்து சட்டப்படி தவறானது. நீங்கள் அந்த மாதிரி முடிவு எடுத்தாங்க அப்படின்னா அவரை வந்து சட்டத்திலையும் காப்பாற்ற முடியாது, அவங்க குடும்பத்தையும் வந்து நிதி காப்பாற்ற முடியாது. ஏன்னா நிதி நிறுவனம் வந்து அப்படி செஞ்சுட்டா அவர் நிதி நிறுவனத்துக்கு ஈஸியாக போயிடும். நிதி நிறுவனம் வண்டியை எடுத்து விற்றுட்டு மீதி அமௌண்ட்டு வந்து குடும்பத்திட்டிருந்து வசூல் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான். அந்த மாதிரி அந்த ஒரு மாதிரி எந்த ஒரு தவறான செயலுக்கும் நீங்கள் வாகன உரிமையாளர்கள்லாம் போக வேண்டியதில்லை. நீங்கள் நீதிமன்றத்தை அணுகுனா கட்டாயம் வந்து பரிகாரம் கிடைக்கும். எனக்கு இந்த வாய்ப்பு அளித்த திரு அருள் அவர்களுக்கும் மற்ற அனைத்து உறுப்பினர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட நபர்களை கண்டறிந்து எங்களுக்கு வந்து அடையாளம் காட்டிய அருள் அவர்களுக்கும், lorry today ஆசிரியர் ஜெயக்குமார் அவர்களுக்கும், திரு தங்கவேல் அவர்களுக்கும், எனது சக வழக்கறிஞர் யோகநாதன் அவர்களுக்கும் நான் தாமரைச்செல்வன் அவர்களுக்கும் நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வழக்கறிஞர் கார்த்திகேயன் அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த மாதிரி வண்டி பறிமுதல் பண்ண போது என்னென்ன நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும், நம்ம எதுக்கு அச்சப்படக்கூடாது, சங்கம் மூலியமாக வந்து பல வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டதை மீண்டும் வந்து திருப்பி உரிமையாளர்களிடம் ஒப்படைப்பதற்கான பல முயற்சிகளை வெற்றி பெற்றிருக்கின்றோம். பறிமுதல் பண்ணி விற்கப்பட்ட வாகனங்களை வந்து வழக்கறிஞர் மூலம் பல லட்சக்கணக்கான ரூபாய் வந்து திருப்பி உரிமையாளர்களுக்கே சங்கம் மூலமாக அவரால் பெற்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் சில நடைமுறைகளை, சட்டங்களை ஒவ்வொரு நிதி நிறுவனங்களும் பின்பற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இந்த பேச்சாளரை நாம் அறிமுகப்படுத்தி வைத்திருக்கின்றோம். எல்லாரும் வந்து அந்த டியூவை கட்டுறதுல கொஞ்சம் எளிமை சிரமங்கள் நிறையா இருந்தாலும் அதை ஒவ்வொரு நிதி நிறுவனங்களும் நாகரிகமான முறையில் பின்பற்றி அதை நிதியை வசூல் பண்ண வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அக்கா, நீங்கள் கொடுத்த பணத்தை வந்து வசூல் பண்ணக்கூடாது அப்படின்ற சொல்கின்ற நோக்கத்தில் நாங்கள் இதை சொல்ல வரல. எந்த உரிமையாளர்களையும் துன்புறுத்துவதையோ அநாகரிகமாக நடந்து கொள்வதையோ, ராத்திரி 12 மணிக்கு போய் வீட்டில் டார்ச் அடிக்கிறாங்க. ராத்திரி 12 மணிக்கு வீட்டில் போய் டார்ச் அடித்து வசூலுக்கு போகிறாங்க நிதி நிறுவனம். என் கண் முன்னாலே ஒருத்தர் சொல்கிறாரு, அவளை தூக்கிட்டு வா, அப்போ தான் அவன் வந்து பணத்தை கட்டுவான் அப்படின்றதெல்லாம் நாமக்கல்ல நடந்துகிட்ருக்கு. இந்த அளவுக்கு அநாகரிகமான ஆட்கள், நான் சொல்கிற தேர்ட் ரேட்டட் பீப்புளெலாம் இந்த லோன் சம்மந்தமாக எங்கேயாவது இது வந்து இந்த கூட்டம் வாயிலாக சொல்கிறோம், எச்சரிக்கையாகவே எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் அநாகரிகமாக நடந்துக்கிட்டால் lorry உரிமையாளர்களும் சங்கமும் அநாகரிகமாகத்தான் நடந்துக்கணும். அதனால் lorry உரிமையாளர் யார் வந்து உங்களை ஏமாற்றக்கூடிய அளவில் எந்த உரிமையாளர் இல்லை. நாமக்கலுக்கு ஹிஸ்ட்ரி எடுத்து பாருங்கள். வாங்கின லோனில் 99 90%, 99.9% திருப்பி கட்டக்கூடிய உரிமையாளர்கள் தான் நாங்கள் இருந்துகிட்ருக்கோம். அப்படி தான் அந்த பாரம்பரியமாக எங்களுடைய மூதாதையர்கள் எங்களை அப்படி தான் வளர்த்திக்கிட்டு வந்திருக்காங்க. பல கோடி ரூபாய் பல லட்ச ரூபாய் லோடு எங்கள் லாரியில் ஏறினாலும் இது வரைக்கும் ஒரு மூட்டையோ ஒரு கிலோவையோ எடுக்கணுங்கிற எண்ணம் இது வரைக்கும் எங்களுக்கு வளர்க்க வராமல் இருக்கிறதுக்கு காரணம் இந்த தொழிலை வந்து நாங்கள் அந்த அளவுக்கு மதித்து செய்யக்கூடிய நோக்கம்தான். அதனால் நிதி நிறுவனங்கள் அந்த நாகரிகமான இதை வந்து கடைபிடிக்கணும். இல்லைன்னா உங்கள் மேலேயும் நாங்கள் அந்த வழக்குகள்லாம் தொடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே 3 கூட்டங்கள் வந்து நம்மளுடைய செயலாளர் அறிக்கையில் படித்தது போல் ஒரு 3-4 மாதத்துக்கு ஒரு முறை வந்து ஒரு கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா பேங்க்கையும் வரவழைச்சி இந்த ஆண்டு வந்து உங்களுக்கான லோன்ஸ் எப்படி கொடுத்துருக்கீங்க, ரெக்கவர் எப்படி இருக்குது, பிஸ்னஸ் எப்படி இருக்குது, எதிர்காலத்தில் நீங்களாம் என்னென்ன பண்ண வேண்டும், இப்படி எல்லாம் வந்து எல்லாம் அவங்களோட உட்காந்து ஆலோசனை பண்ணி சங்கத்தால் உங்களுக்கு என்ன உதவி வேணும், நீங்கள் எங்களுக்கு சங்கத்துக்கு என்ன பண்ணணும், உரிமையாளர்களுக்கு எப்படி நடந்துக்கணும், இப்படி எல்லாம் வந்து சில மினிட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி அவங்ககிட்ட கையெழுத்தை வாங்கி இப்படியெல்லாம் கூட்டங்கள் நடத்தப்பட்டுக்கிட்டு சங்கத்தில் நடத்திக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் ஒரு சில நிதி நிறுவனங்கள் வந்து இதை பின்பற்றாமல் இன்னமும் உரிமையாளர்களை வந்து தரைக்குறைவாக நடத்துவதும் துன்புறுத்துவதும் அன்றாட வாடிக்கையாக இருந்து கொண்டிருப்பதை இன்றோடு நிறுத்தி கொள்ள வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக்கொண்டு நம்மளுடைய வழக்கறிஞர் அவர்களுக்கு நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னொன்று வந்து நம்மளுடைய தங்கவேல் அவர்களை மறந்துட்டாங்க. நான் இந்த வழக்கு சம்பந்தமாக நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். நம்ம சங்கம் மூலியமாக நம்மளோட உறுப்பினர் அவர் தான் முதல் முதல்ல வந்து கேஸை போட்டு நம்ம இதில் ஜெயித்தவர். இப்போ அவரே நம்ம அப்பாயிண்ட் பண்ணிட்டோம். யாராவது கேஸ் வந்து வண்டி ஏதாவது உங்களுக்கு ரீபோஸ்ட் பண்ணிட்டாங்க, விற்றுட்டாங்க, இல்லை சீஸ் பண்ணிட்டாங்க, ஏதாவது இடைஞ்சல் பண்ணுறாங்க அப்படின்னா வழக்கறிஞர்களோட உதவி நாடுவதற்கு நம்மளுடைய தங்கவேல் அவர்களை தான் சங்கம் மூலியமாக நம்ம நியமித்திருக்கின்றோம். அவருக்கு கூடவே இருந்து எங்கெங்கே போகணும் வரணும், எல்லா ஊர் போகணும் வர்றது எல்லாமே உங்களுக்கு நம்ம அப்படியே சால் போட்டு செந்தில் அவர்கள் வந்து அவர்கள் சால்வை அளிப்பார்.
அந்த ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் நம்ம தீர்வு பண்ணுறதுக்கு ஆட்கள் நியமித்து அவங்க மூலிமா சட்ட ரீதியாகவும் சரி இல்லை.
ஆயுத பூஜை தனிலே மலைமகளே அலைமகளே கலைமகளே வா. ஆயுத பூஜை தனிலே மலைமகளே அலைமகளே கலைமகளே வா.